சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, கண்ணுக்கே தெரியாத தூரத்தில் இருப்பவள் உன்னை பற்றி விமர்சனம் செய்கிறார் என்பதற்காக உன் வாழ்க்கையின் எண்ணத்தை நீ மாற்றிக்கொள்ளப் போகின்றாயா? யாரோ ஒருவர் விமர்சனம் செய்வதினால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது எல்லாம் தவறு என்று ஆகிவிட்டது. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை நீ செய்யும் பொழுதுதான் உன் வாழ்க்கை இன்னும் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கிறது. நீயாக எடுக்கும் முடிவினால்தான் உன் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வந்து இருக்கும். ஆனால் மற்றவர்கள் பேசும் பேச்சுக்கு நீ மரியாதை கொடுக்கும் பொழுதும், தேவையில்லாத வார்த்தைக்கு நீ மரியாதை கொடுக்கும் பொழுதும், அந்த தேவையில்லாத ஒரு விஷயங்களை உன் வாழ்க்கையில் நீ எடுத்துக்கொள்ளும் பொழுதும் உன் வாழ்க்கையில் நிலை எப்படி மாறி இருக்கிறது என்று நீயே பார்த்திருப்பாய். நான் சொல்வது ஒன்றுதான், உன் மனம் என்ன சொல்கிறதோ அதன்படி உன் வாழ்க்கையை நீ நடத்து. தேவையில்லாமல் கண்ணுக்கே தெரியாதவன் உன் வாழ்க்கையை பற்றி கருத்து கூறும் பொழுதும் விமர்சனம் செய்யும் பொழுதும் அதை பற்றி யோசிப்பது வீண். அதை பற்றி யார் யாரோ ஒருவர் சொல்கிறார் என்பதற்காக உன் மீது நம்பிக்கை இல்லாமல் போனால் உன் வாழ்க்கையை யாராலும் நிலைத்து நிற்க வைக்க முடியாது. ஏன் நான் நினைத்தாலும் முடியாது. எப்பொழுதும் நம்பிக்கை யார் மீது இருக்கிறதோ இல்லையோ உன் மீது உனக்கு இருக்க வேண்டும். முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வை. எல்லாம் முடியும் என்ற நம்பிக்கை, முடியுமா என்ற சந்தேகத்துடன் உன்னை நீ பார்க்காதே. அது உனக்குத்தான் அசிங்கம். உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, உன் மீது எனக்கு அளவு கடந்த நம்பிக்கை உள்ளது. அதனால் எந்த ஒரு விஷயத்திற்கும் கலங்க வேண்டாம். மற்றவர்கள் கூறுவதை பார்த்து உன்னை நீ தாழ்த்தி கொள்ள வேண்டாம், பின்னோக்கி செல்ல வேண்டாம். எல்லாம் கீழே தள்ளுவதற்காக பல பேர் எடுக்கும் முயற்சி தான் அதை. அதை பற்றி எல்லாம் யோசிக்காதே. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் இருக்கும். பதில் சொல்ல நீ உன்னுடைய முயற்சியை செய்து உன் வாழ்க்கையில் வெற்றி அடைந்த பின் ஏதாவது இருந்தாலும் பேசலாம் தைரியமாக. உன்னுடைய செயலில் உன்னுடைய திறமையை காட்டு. நல்ல பதிலாக எல்லோருக்கும் இருக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.